Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் கோலோன் குன்று பகுதியில் இருந்து முன்னேறி சென்று ஆக்கிரமித்த பகுதிகளை விட முடியாது என்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். கோலோன் குன்றை ஆக்கிரமித்தது போதாது என்று மறுபடியும் சிரியாவிற்கு உள்ளே நுழைந்திருக்கின்றீர்கள், இது சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது என்று எச் டி எஸ் அமைப்பு கண்டனம். இஸ்ரேலினுடைய செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று எகிப்து குற்றச்சாட்டு. சோமாலியாவில் இருக்கும் I S அமைப்பினர் மீது அமெரிக்கா விமான தாக்குதல், இழப்பு விவரம் தெரியவில்லை. சோமாலிய நாட்டுடன் இணைந்து பாலஸ்தீனத்தினுடைய கைதிகள் விடுதலை, இந்த தடவை ஆதரவாளர்கள் இல்லாமல் ஹமாஸ் அமைப்பு கைதிகளை ஒப்படைத்தது. மத்திய கிழக்கு ஆப்பிரிக்கா பகுதியில் மூண்டு கொண்டிருக்கும் போர்களும் தாக்குதல்களையும் உள்ளடக்கிய செய்தி. சிரியாவில் பஷார் அல் ஆசாத் தோல்வியடைந்து ஓடிய பொழுது கோலோன் குன்று பகுதியை ஆக்கிரமித்திருந்த இஸ்ரேல் அதிலிருந்து முன்னேறி இதற்காக உருவாக்கப்பட்ட இராணுவ சூனிய பிராந்தியமாகிய நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கருத்தில் கொள்ளாது உள்ளே நுழைந்து நிலை எடுத்து கொண்டது. எதற்காக இப்படி செய்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில், எதிரிகள் தாக்கலாம், இந்த நேரம் அந்த நாட்டில் ஓர் அரசு இல்லை, எனவே இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக தற்காலிகமாக இந்த இடத்தை ஆக்கிரமித்திருக்கின்றோம் என்று இஸ்ரேல் கூறியது. இப்படி தற்காலிக ஆக்கிரமிப்புகளாக நடத்தப்பட்ட ஆக்கிரமிப்புகள் எதையும் வரலாற்றில் இஸ்ரேல் பின்னர் அந்த இடத்திலிருந்து விலகி செல்வதற்கு இணங்கியது இல்லை என்பது அதனுடைய வரலாறாக இருக்கின்றது. அந்த வரலாற்றை மீண்டும் ஒரு தடவை உறுதி செய்த இஸ்ரேல் இப்பகுதியிலிருந்து தாங்கள் பின்வாங்க மாட்டோம் என்றும் தமது நாட்டு மக்களுக்கு இது ஆபத்து என்பதனால் எவ்வளவு காலம் இந்த ஆக்கிரமிப்பு தொடரும் என்பதற்கு இறுதி நாள் கிடையாது என்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் கெட்ஸ் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு இந்த பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்ததற்கு அமைவாக நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பேச்சுவார்த்தையின் பின்னர் நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு இரு நாட்டு படைகளும் வரக்கூடாது என்று இராணுவ சூனிய பிரதேசமாக உருவாக்கப்பட்டு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அமைதிப்படை ஆயிரத்தி நூறு பேர் U N D O F இப்பகுதியை காவல் செய்து வருகின்ற நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றது கவனிக்கத்தக்கது. சிரியாவினுடைய புதிய ஆட்சியினுடைய தலைவர் அகமது அல் ஜாரா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு எழுதப்பட்ட ஒப்பந்தத்தை மீறுகின்ற இஸ்ரேலினுடைய அடாவடித்தனமான செயல் என்று கூறுகின்றார். மேலும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்ரேல் பல இடங்களில் தாறுமாறாக குண்டுகளை வீசி ஆயுத களஞ்சியங்களை அளிக்கின்றேன் என்று பேரழிவை செய்தது. இவ்வாறு போர் பிரகடனம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் இனிமேல் சிரியா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த முடியாது என்றும் கடுமையான தன்னுடைய குரலை பதிவு செய்திருக்கின்றார். அதேவேளை அகமது அல் ஜாரா தாக்குதலை நடத்துவதற்கு முன்னதாக சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸ் அல்ல நம்முடைய தாக்குதல் இல்லை, எருசலேம் வரை நமது தாக்குதல் தொடரும் என்று பேசிய காணொளி பல இடங்களில் இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கின்றது. எனவே அவருடைய உள்ளத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போக்கு இருக்கின்ற காரணத்தினால் நாளாவட்டத்தில் தமக்கு இவரினால் ஆபத்து வரும் என்று இஸ்ரேல் இப்பொழுதே கருதித்தான் முன்னோக்கி நகர்ந்திருக்கின்றது. முன்னேறிய பகுதியில் இருந்து லெபனான், சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸ் ஆகியவற்றை இஸ்ரேலினால் கண்காணிக்க முடியும் என்பதனால் இப்பகுதியில் இருந்து இஸ்ரேல் விலகி செல்லாது என்று கூறப்படுகின்றது. இதற்கிடையில் பாலஸ்தீனம் காசா பகுதியில் காயமடைந்த ஐம்பது பேர் முதல் தடவையாக எகிப்து நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவர்களுடைய குடும்பத்தவர் நூறு பேர்களும் இவர்களுடன் சென்றிருக்கின்றார்கள். இதேவேளை நேற்று சனிக்கிழமை நூற்றி எண்பத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிகளில் இருந்து விடுதலை செய்யப்பட்டார்கள். பாலஸ்தீனம் மேற்கு கரை காசாவில் இருக்கின்ற கான் யூனிஸ் பகுதியில் இந்த விடுதலை நடைபெற்றது. இதேவேளை மூன்று இஸ்ரேலியர்கள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளில் மேலும் எழுபத்தி ஒன்பது பேர் ஹமாஸிடம் இருக்கின்றார்கள். முப்பத்தி ஐந்து பேர் மரணமடைந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பிடித்து செல்லப்பட்ட பெண்கள், சிறு பிள்ளைகள் இனி உயிருடன் இல்லை என்று அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றது. நேற்று விடுதலையான ஜார்டன் பிபாசினுடைய மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் கடத்தி செல்லப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் உயிருடன் இல்லை என்றும் அவர் தெரிவிக்கின்றார். எனவே பெண்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். இது பற்றி ஹமாஸ் எதுவும் தெரிவிக்கவில்லை. மேலும் பாலஸ்தீனரை காசாவிலிருந்து முற்றாக வெளியேற்றி காசாவை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டம் மிக தவறானது என்று இப்பொழுது கட்டார் உட்பட பல அரபு நாடுகள் ஆக்ரோஷமாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றன. மேலும் சென்ற தடவை இஸ்ரேலிய பெண் கைதிகளை விடுதலை செய்த பொழுது ஹமாஸ் அமைப்பை சுற்றி ஏராளமான பாலஸ்தீன மக்கள் ஆதரவாளர்கள் ஆரவாரம் எழுப்பியபடி நின்றார்கள். இது உயிராபத்தான செயல் என்று இஸ்ரேல் கண்டித்திருந்த காரணத்தினால் இப்பொழுது ஆரவாரம் காட்டுகின்ற ஆதரவாளர் இல்லாமல் ஹமாஸ் அமைப்பு இவர்களை விடுதலை செய்திருக்கின்றது. இந்த நிலையில் எருசலேத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஐக்கிய நாடுகளினுடைய தொண்டு நிறுவனமாகிய யூ என் ஆர் டபிள்யூ ஏ பாலஸ்தீன பிரதிநிதிகள் அங்கிருந்து வெளியேறி சென்றிருக்கின்றார்கள். காரணம், இந்த அமைப்பில் பயங்கரவாதிகள் பணிபுரிகின்றார்கள் என்று இஸ்ரேல் தடை விதித்திருப்பதனால் தொடர்ந்து பணியாற்ற முடியவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சோமாலியாவில் இருக்கும் I S அமைப்பின் மீது அமெரிக்கா வான் தாக்குதலை நடத்தியதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். சோமாலியா நாட்டினுடைய அரசுடன் இணைந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் ஏற்பட்ட சேத விவரம் தெரியவில்லை. ஆனால் I S அமைப்பினர் தாக்குதலுக்காக திட்டமிட்டுக் கொண்டிருந்த வேளை இந்த தாக்குதலை தாம் நடத்தியதாக அவர் தெரிவிக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னதாக நடைபெறுகின்ற முதலாவது தாக்குதல் இதுவாகும். இதற்கிடையில் டி ஆர் கொங்கோவில் நேற்று கடுமையான சண்டை நடைபெற்று எழுநூறு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த மோதல் மிக ஆபத்தான பெரும் போர் என்று வர்ணிக்கப்படுகின்றது. செவ்வாய் நடைபெற்ற சண்டையில் நூறு பேர் மரணமடைந்திருந்தார்கள். டி ஆர் கொங்கோவினுடைய அரச படையும் உகண்டாவினுடைய ஆதரவு பெற்ற குழு இருபத்தி மூன்றும் இந்த மோதலில் குதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய போர் ஆப்பிரிக்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கவலை வெளியிட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு துணையாக ருவாண்டா நாட்டினுடைய படையும் வர இருப்பதாக கூறப்படுகின்றது. ருவாண்டா நாட்டினுடைய உதவியில் தான் குழு இருபத்தி மூன்று என்கின்ற ஆயுத குழு டி ஆர் கொங்கோவில் மோதலில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.